Britain Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் பட்டனையும் டச் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்.
தமிழின் முன்னணி நடிகையாக இருக்கும் நடிகை தமன்னாவுக்கு வயது 34 ஆகும் நிலையில் இன்னும் அவர் திருமணம் செய்து கொள்ளவில்லை. அவர் அண்மையில் நடிகர் விஜய் வர்மாவுடன் லஸ்ட் ஸ்டோரி என்கிற வெப் சீரிஸில் நடித்தபோது இருவருக்கிடையே நெருக்கம் அதிகரித்தது. தங்கள் உறவு வெளிப்படையாக இருந்தாலும் எங்களுக்கான தருணத்தை வெளி உலகுக்கு அறிவிக்க வேண்டியதில்லை என்று வர்மா கூறினார். தமன்னாவும் இவரும் காதலிப்பதாக போஸ்ட் வெளியிட்டார். ஆனால் இவர்கள் திருமணம் எப்போது என்று தெரிவிக்காத நிலையில் தமன்னா ஒரு பேட்டியை கொடுத்து அதிர்ச்சியை ஏற்படுத்தினார். எனக்கு குழந்தைகள் என்றால் பயம். தாய்மார்கள் குழந்தைகளுக்காக தங்களை முழுமையாக அர்ப்பணித்துக் கொள்கிறார்கள். அதுபோல் என்னால் செய்ய முடியாது. குழந்தைகள் மேல் அன்பு, பாதுகாப்பு, கவனம் என்னால் வைக்க முடியாது. எனது பெற்றோர் அளவு கடந்த அன்பை எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதே போல என்னால் செய்ய முடியாது. குழந்தை பிறந்தால் என்ன நடக்குமோ என்கிற நிலையை கற்பனை செய்து பார்க்கவே பயமாக இருக்கிறது. இவரின் இந்த பதிவை பார்த்து ரசிகர்கள் இவருக்கு திருமணம் செய்து கொள்ளும் எண்ணமே இல்லையா, பிறகு ஏன் இவர் காதலிக்கிறார் என்று கமெண்ட்ஸ் கொடுக்கிறார்கள்.